3, 2, 1.
என்ன சத்தம், என்ன சத்தம்? அமைதியாயிடுவான் பாருங்க ஒருத்தவன். ஐயோ, அமைதியா அதுக்கு. ஏய் கண்ணுடா, கண்ணுல கொண்டு போடுறதா நெகத்தை? ஏன்டா அப்படி பண்றீங்க ரெண்டு பேரும்? அம்மா பட்டர்ஃப்ளை எங்க போனா? ஆளை காணோம். எங்கடா இன்னொருத்தன்? அவனை எங்க விட்டீங்க? அம்மாடி, சரியான WWF இருக்கும் போலயே. ஏ காதை கடிக்கிறான்டா. சிச்சு இப்படி தான்டா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு விழுந்தாங்க. நான் வீடியோ எடுத்து போட்டேன்டா. இப்ப நீங்க அடுத்தது யாருடா? அடுத்தது அல்ஃபாவோட புள்ளையா? வலி வலியா வாலிய வாலிய வாலிய. இது பத்தி அதான் கத்துறான். கடிக்கிறதுக்கு இடம் பொருள் ஏவல் வேணாமாடா? எங்கடா உழுந்து கடிக்கிற? ஆ? கை கால உழுந்து கடிக்கிறானா? கடிக்கிற இடத்த பாரு, டப்பா மண்டைங்களா. நான் வருவா, நான் வருவா. அச்சோ என் கையி கடி, என் கையை கடி. நீங்க வேண்டாம். இவன் கையை விட்டு அழகா பஞ்சு மாதிரி இருக்கு. ஏன்பா கடிச்சிட்டானடி உன்னைய தங்க பிள்ளை, தங்க பிள்ளை உன்னை கடிச்சிச்சடி. பாப்பா பாப்பா, இங்கே சாண்டலை கடிச்சுட்டான்ப்பா. சாண்டல்மா அழகு செல்லம். என்ன மூக்கு மறுபடியும் அழுக்கு? அச்சச்ச, இது கலர் கண்ணு கம்மி. என்னடா டிஃப்ரெண்ட் கலரா இருக்கு? கிரீன் வித் ப்ளூவா இருக்குடா. உங்கண்ணு உங்கண்ணு கம்மி. யுவர் கண் ப்ளீஸ். உங்கண்ணு தொற. ஏ கண்ணை தொறடா. கண்ணை கலக்கிட்டானா? உங்கண்ணும் அதே மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரு கண்ணும் சேம் கலரா? சோ ஸ்வீட். படுத்துக்கப்பா நல்லா. என்னது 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 என்ன நடக்கிறது இங்கே? சரஸ்வதி சபதம் நடக்கிறதா? அவ்வளோதான் அவ்வளோதான். உட்காந்துட்டான், படுத்துட்டான். வேணாடா தம்பி, இதுக்கு மேலே விளையாட வேணாடா. இந்த அம்மா வீடியோ எடுத்து எல்லாருக்கும் பப்ளிக் குட்டி ஆக்கிறாங்கடா. நம்ம சால்வ் ஆயிடுவோம்டா. அப்புறமேல அந்த அம்மா போகட்டும், அதுக்கப்புறம் விளையாடுவோம். Mind voice. யார் அது உட்காந்துருக்குது? சாண்டலா கோல்டான்னு தெரியலையே. மூஞ்ச பார்த்தா அது கோல்டு காமிச்சிட்டான் மூஞ்ச. சாண்டலு குட்டிமா, என்னடா செஞ்சாவன அப்படியே உட்காந்துட்டான் சைலண்ட் ஆகி. ஓ இவரும் படுத்துட்டார். வாங்கடா படுத்து தூங்கலாம்டா நம்ம, வாடா. நாமெல்லாம் ரொம்ப அமைதியான பசங்கடா. இந்த அம்மா வேணுக்குன்னு வீடியோ எடுத்து போட்டு நம்மள இது கிராஃபிக் பண்ணி போடுறாங்க. அப்படியா? ம் அப்படியா? நான் வேணுக்குன்னு வீடியோ கிராஃபிக் பண்ணி போடுறேன்னா நீங்களாம் சண்டையே போட மாட்டீங்களாடி? நீங்களாம் சமத்து பிள்ளைங்களா? இங்க பாத்தீங்களா எப்படி படுத்துச்சு? இவ்வளோ நேரம் எப்படி சண்டை நடந்துச்சு. அப்படியே அமுக்கிட்டு அப்படியே பேசாம ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி அப்படியே படுத்துட்டாங்க. ஏம்மா சரியான பசங்கடா, சரியான குட்டி குசுக்காக்கு. அம்மாடி இங்கே பட்டரை காணும், தேடுவோம். சரி இப்போ நான் வாசல் வரைக்கும் போய் தேடிட்டு வரேன், எங்கடா பட்டர்ஃப்ளையை காணுண்டு. இங்கே பார்த்தீங்களா எங்கே படுத்து தூங்குதுன்னு? அவங்க அப்பா கிட்ட படுத்து தூங்குது. இவ்வளோ தூரத்துக்கு ஏறுற அளவுக்கு உனக்கு வந்துருச்சா? ஆ, இந்த அளவுக்கு வந்துருச்சா உங்களுக்கு மேலே ஏறி படுத்துக்கிற அளவுக்கு? பார்த்தீங்களா, நைனா கிட்ட படுத்து தூங்குறான். நைனா எப்பவுமே சாப்பிட்டு முடிச்சிட்டானா காலையில் ஒரு தூக்கத்தை போட்டுருவாங்க. இதை படுத்து அங்கேயே படுத்து இதுங்களும் தூங்க ஆரம்பிச்சிருச்சு. தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு, ஓகேவா? பை. நீ சண்டை போடலை, நீ குட் பாய், சரி குட் கேர்ள். ஏன்டா இப்படி உளர்றேன்?